தூதருமான அல்ஹாஜ் எம் ஜுஹைர் அவர்கள் மனமுவந்து அளித்த ஆசியுரையை இன்றைய வைபவத்தின் தலைவர் அல்ஹாஜ் ARM Irshad அவர்கள் இங்கே வாசித்து காண்பித்தார்கள். அடுத்து இரங்கற்பா நிகழ்த்துவதற்காக சகோதரர் கலைமகன் ஃபைரூஸ் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
விண்ணை படைத்து மண்ணை படைத்து வீருடை மனிதனையும் பேராய் படைத்து கண்ணென காக்கும் இறையை போற்றி கருத்தினில் நிறைந்த ஆசான் காய் பாடுகிறேன் பா. விண்ணை படைத்து மண்ணை படைத்து வீருடை மனிதனையும் பேராய் படைத்து கண்ணென காக்கும் இறையை போற்றி கருத்தினில் நிறைந்த ஆசான் காய் பாடுகிறேன் பா. அன்பின் உறைவிடமாய் வாழ்ந்தவர், அன்பிலாதாரை அணைப்புக்குள் கொணர்ந்தவர், சொன்னயமிக்க பேச்சுடனே வாழ்ந்தவர், சொல்லவியலா தகைமைகள் பல பூண்டவர். அன்பின் உறைவிடமாய் வாழ்ந்தவர், அன்பிலாதாரை அணைப்புக்குள் கொணர்ந்தவர், சொன்னயமிக்க பேச்சுடனே வாழ்ந்தவர், சொல்லவியலா தகைமைகள் பல பூண்டவர். ஏ.ஆர் இந்த ஹுசைன் என்பார்க்கு, ஏ.ஆர் இந்த ஹுசைன் என்பார்க்கு, ஏ.ஆர் இந்த ஹுசைன் என்பார்க்கு ஏற்றம் கான் ஏ.ஆர்.எம். ஹுசைன் சேர் என்பேன் நான். ஏ.ஆர் இந்த ஹுசைன் என்பார்க்கு ஏற்றம் கான் ஏ.ஆர்.எம். ஹுசைன் சேர் என்பேன் நான். நோவாமல் மனம் இனியென இயற்றினார், ஈற்றில் நாயனின் அருள் பெறவே தனியாய் நின்றார். ஏ.ஆர் இந்த ஹுசைன் என்பார்க்கு ஏற்றம் கான் ஏ.ஆர்.எம். ஹுசைன் சேர் என்பேன் நான். நோவாமல் மனம் இனியென இயற்றினார், ஈற்றில் நாயனின் அருள் பெறவே தனியாய் நின்றார். மண்ணூருக்கு மாண்பு சேர்த்த வல்லாளர், மண் மீது மடைமை களைய வந்த பேராளர், கண் மீது நிறைந்த நிற்கும் நம்மவர், கருத்திற்கினிய ஹுசைன் சேரை பாடுவேன், கருத்தினிற்கினிய ஹுசைன் சேரை பாடுவேன். நம் மரபாவின் சீரிய மாணாக்கனாய் நின்றவர், நம் மரபாவின் சீரிய மாணாக்கனாய் நின்றவர், நம் மரபா பேருயர பல்கலை சென்றவர், எமையெல்லாம் அன்பாக தட்டி தந்தவர், எமையெல்லாம் அன்பாக தட்டி தந்தவர், ஏ.ஆர்.எம். ஹுசைன் சேரை ஏத்தி புகழ்வேன், ஏ.ஆர்.எம். ஹுசைன் சேரை ஏத்தி புகழ்வேன். பகடேதுமில்லாத பண்பாளர் ஹுசைன் சேர், பகடேதுமில்லாத பண்பாளர் ஹுசைன் சேர், பண்பாக அன்பாக நின்ற போதும் தகதகன்று கொதித்தழுவார் தீமை கண்டு, தகதகன்று கொதித்தழுவார் தீமை கண்டு, தயங்காமல் மேலே சென்றார் இறை துணையுடனே, தயங்காமல் மேலே சென்றார் இறை துணையுடனே. வம்புகள் பல வேண்டாதனவாய் வந்த போதும், வம்புகள் பல வேண்டாதனவாய் வந்த போதும் விவேகத்தால் அழித்தொழித்தார் வெற்றியும் கண்டார்.
நம்முள்ளே உள்ள வாதங்கள் தகர்த்தெறிந்தார், நம்முள்ளே உள்ள வாதங்கள் தகர்த்தெறிந்தார். நம்முள் சிலரின் கோபத்தை இனிதாய் ஏற்றார், நம்முள் சிலரின் கோபத்தை இனிதாய் ஏற்றார். அகவை 63 வாழ்ந்திட்ட போதும், அகவை 63 வாழ்ந்திட்ட போதும் அன்னவர் பகட்டாய் வாழ்வு வாழாதார். நகமும் சதையுமாய் சேர்ந்தே குழி பறிக்க முயன்றாரை, நகமும் சதையுமாய் சேர்ந்தே குழி பறிக்க முயன்றாரை நயமான வார்த்தையினால் கட்டி போட்ட நல்லார், நயமான வார்த்தைகளால் கட்டி போட்ட நல்லார். கலையாத கலைவாழ்வில் மறைந்தேன் என்றார், கலையாத கலைவாழ்வில் மறைந்தேன் என்றார். கன்னி தமிழ் மொழியும் சிங்களம் ஆங்கிலமும் நிலையாக மிக நிலையாக அவருள் மின்னி நிலத்திற்கு நல்லன செய்தது தான் உண்மை. கலையாத கலைவாழ்வில் மறைந்தேன் என்றார். கன்னி தமிழ் மொழியும் சிங்களம் ஆங்கிலமும் நிலையாக மிக நிலையாக அவருள் மின்னி நிலத்திற்கு நல்லது செய்தது தான் உண்மை. தேசமெங்கும் வல்லவர்கள் பலருண்டு, தேசமெங்கும் வல்லவர்கள் பலருண்டு, தனியாத தாகத்தால் வளர்ந்தவர்கள் பலருண்டு. வேஷமிலா நல்லுளத்து ஹுசைன் சேரை நினைக்கையிலே வேகுது உள்மனது, இதுதானே உண்மை. தேசமெங்கும் வல்லவர்கள் பலருண்டு, தனியாத தாகத்தால் வளர்ந்தவர்கள் பலருண்டு. வேஷமிலா நல்லுளத்து ஹுசைன் சேரை நினைக்கையிலே வேகுது உள்மனது, இதுதானே உண்மை. வேகுது உள்மனது, இதுதானே உண்மை. மண்ணுக்கு மாண்பு சேர்த்த விழாவன்று, மண்ணுக்கு மாண்பு சேர்த்த விழாவன்று மரகதமாய் உரைத்திட்ட அவரது ஆங்கில பேச்சு எண்ணுந்தோறும் மாற்றலைத்தான் வியக்குது, எழுத்தெண்ணி படித்திடின் உண்மை சுடுமே. மண்ணுக்கு மாண்பு சேர்த்த விழாவன்று மரகதமாய் உரைத்திட்ட அவரது ஆங்கில பேச்சு எண்ணுந்தோறும் ஆற்றலைத்தான் வியக்குது, எழுத்தெண்ணி படித்திடின் உண்மைகள் சுடுமே. மெய் சொல்ல மயங்காத மண்ணின் மைந்தனே, மெய் சொல்ல மயங்காத மண்ணின் மைந்தனே, மனமான உளங்கொள் மரகத மன்ன நல்லவரே, செய்திட்ட நூலின்று அணியாய்ச் சொல்லும் உம்மை சீர்பட்டு நற்சுகத்து சுகந்தம் பெற துதிக்கின்றேன் என்று. மெய் சொல்ல மயங்காத மண்ணின் மைந்தனே, மனமான உளங்கொள் மரகத மன்ன நல்லவரே, செய்திட்ட நூலின்று அணியாய்ச் சொல்லும் உம்மை சீர்பெற்று நற்சுகத்து சுகந்தம் பெற துதிக்கின்றேன் என்று. பல்லோரும் நல்லவர் நம் ஹுசைன் சேரென்று பேசுகிறார், பல்லோரும் பல்லோரும் நல்லவர் நம் ஹுசைன் சேர் என்று பேசுகிறார், பார் மீது உம் பெயர் நீளும் உண்மை தெரிந்தார். பல்லோரும் நல்லவர் நம் ஹுசைன் சேர் என்று பேசுகின்றார், பார் மீது உம் பெயர் நீளும் உண்மை தெரிந்தார். நல்லோர்கள் நினைத்துருகும் உமை காணாதே என்று, நல்லோர்கள் நினைத்துருகும் உமை காணாதே என்று நோகுது குள்மனது உம்மறைவை எண்ணி, நோகுது குள்மனது உம்மறைவை எண்ணி நிதம் நிதம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.